அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ மனதை உருக்கிய நிகழ்வு. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிகழ்வா? சிட்டிசன் படத்தில் அத்திப்பட்டி என்கிற கிராமமே இருந்ததற்கான அடையாளமே இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒரு நிகழ்வுதான் தமிழகத்தில் ஒரு கிராமத்தின் நிலை உள்ளது. சிவகங்கை மாவட்டம் நாட்டாக்குடி கிராமத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வந்தனர். ஆனால் அந்த கிராமத்திற்கு நீண்ட காலமாக குடிநீர் வசதி, சுகாதார சேவைகள் உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளும் அரசு செய்து கொடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அடிப்படை வசதி இல்லாமல் அந்த கிராமத்தில் வசித்து வந்த மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வந்துள்ளார்கள். குடிக்க குடிநீருக்கு கூட பக்கத்து கிராமம் வரை செல்லும் அவல நிலை இருந்திருக்கிறது. அதேபோல் பள்ளிக்கூடத்திற்கும் வேறு கிராமத்திற்கு குழந்தைகள் செல்ல வேண்டிய நிலை, தண்ணீர் பஞ்சத்தால் விவசாயம் செய்ய முடியாத சூழல், மேலும் சுகாதார வசதிகள் இல்லாததால் நோய் தொற்று, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த கிராமத்தில் இருக்கும் பெண்களை திருமணம் செய்யவும் இளைஞர்களுக்கு பெண் கொடுக்கவும் யாரும் முன்வராத ஒரு சூழல் உருவானது. இதனால் பெரும்பாலான குடும்பங்கள் சிவகங்கை நகர்ப்பகுதிகளுக்கு குடிபெயர்ந்து வாடகை வீடுகளில் வசிக்க தொடங்கியிருக்கின்றனர். இதனிடையே கடந்த வாரம் நாட்டாக்குடி கிராமத்தில் ஒருவர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். இதனால் கிராம மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என அஞ்சிய மக்களும் உடனடியாக கிராமத்தில் இருந்து வெளியேறியிருக்கின்றனர். இதனால் நாட்டாக்குடி கிராமத்தில் ஒரே ஒருவர் மட்டுமே வசித்து வரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இப்படி சொந்த வீடு, நிலம், விவசாயம், உறவினர்களை விட்டு அனைவரும் வெளியேற அந்த கிராமத்தில் போதுமான வசதிகள் இல்லாததே காரணமாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து முன்னாள் மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் அந்த கிராமத்தின் வீடியோ ஒன்றை வெளியிட்டு 5000 பேர் வாழ்ந்து வந்த நாட்டாக்குடி கிராமம் தற்போது ஒருவர் மட்டுமே வாழும் கிராமமாக மாறியுள்ளது என குறிப்பிட்டுள்ள அண்ணாமலை, கடந்த 4 ஆண்டுகளில் மத்திய அரசு ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு 4835 கோடி ரூபாய்க்கும் மேல் வழங்கியுள்ளது. ஆனாலும் குடிநீருக்காக மக்கள் போராடும் நிலை உள்ளது. நாட்டாக்குடி கிராமத்தை உள்ளடக்கிய சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் உள்ள மாத்தூர் கிராம பஞ்சாயத்தில் அனைத்து வீடுகளுக்கும் 100% குழாய் நீர் இணைப்பை கொடுத்துள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ள அண்ணாமலை, இது நிர்வாக தோல்வி மட்டுமல்ல, துரோகம். இது முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியின் நிர்வாக அலட்சியத்தின் வெளிப்படையான அடையாளமாகும் என்று அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை நாட்டாக்குடி விவகாரத்தை கையில் எடுத்ததும் இந்த விவகாரம் இந்திய அளவில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் இந்த விவகாரம் குறித்து வெளியிட்டுள்ள விளக்கத்தில், நாட்டாக்குடி கிராமத்தில் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இன்னும் கூடுதல் தேவைகள் இருப்பின் அவைகள் அனைத்தும் கோரிக்கையின் அடிப்படையில் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மேற்கொள்ளப்படும். எனவே நாட்டாக்குடி கிராமத்தைச் சார்ந்த பொதுமக்கள் இதனை கருத்தில் கொண்டு தங்களது தேவைகள் குறித்து எடுத்துரைத்து அரசின் திட்டங்களின் கீழ் பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.